இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபது லட்சம் ரூபா வரைக்கும் கொடுத்து, கணக்கு எல்லாம் கிடையாது, ஒரு மதிப்பாக போட்டு வச்சுருக்கேன். எனக்கு எழுத படிக்க தெரியாது.
உங்க தொழில் வேணா பிச்சை எடுக்கிறதா இருக்கலாம், ஆனா நீங்க தான் உண்மையான கோடீஸ்வரர்.
இப்படி பல கோயிலில் தர்மம் எடுத்து பள்ளிக்கூடத்துக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த பள்ளிக்கூடத்துக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மதுரைக்கு வந்த இடத்துல கொரோனா வந்துட்டு, கொரோனா வந்தோடனே கொரோனாக்கு நிதியாக கொடுக்கலான்ட்டு கொரோனாக்கு நிதியாக கொடுத்துட்டேன். கிட்டத்தட்ட பல லட்சம் ரூபாயை நான் கொடுத்துட்டு இருந்தேன்.
பிச்சை எடுத்து பெற்ற பணத்தை மாவட்ட ஆட்சியர்கிட்ட வழங்கின மனசு இருக்கே, நீங்க தாங்க உண்மையான கடவுள். என்ன நடந்தது அப்படின்னு டீட்டெயிலா பார்ப்போம். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வாராந்திர மக்கள் குறைதீர் கூட்டம் நடந்திருக்கு. அப்போ ஒரு முதியவர் கையில ஐநூறு ரூபாய் நோட்டுகளோட வந்திருக்காரு. முக்கியமா அவர்கிட்ட அங்க இருந்தவங்க எதுக்காக இவ்வளவு பணத்தோட வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்ன பதில் இருக்கே, அது ரொம்பவே நெகிழ்ச்சிகரமா இருந்துச்சு. ஆமா, அவருடைய பெயர் பூல் பாண்டியன். அவர் வந்து பல வருஷமா பிச்சை எடுத்துட்டு வரதாவும் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பல பகுதிகளில் அவர் பிச்சை எடுத்து வாங்கின பணத்தை ஒவ்வொரு வருஷமும் தமிழக முதலமைச்சரோட பொது நிவாரண நிதிக்கு வழங்கியிருக்காரு. இந்த ஒரு சூழல்ல அவரு இந்த வருஷமும் யாசகம் பெற்று வாங்கின பணத்தை மாவட்ட ஆட்சியர்கிட்ட வழங்க இருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காரு. என்னதான் நீங்க பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்தினாலும் நீங்க தான் உண்மையான கோடீஸ்வரர் அப்படின்னு இப்போ சமூக வலைதளங்கள்ல இவரு தான் ட்ரெண்ட் ஆயிட்டு வராரு.
என் பேர் புல்பாண்டியன், ஆலங்கனர், சாத்தான்குளம் தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் மஸ்குத்து அல்வா கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அவங்க தான் என்னை பாம்பேக்கு அனுப்பி வச்சாங்க. அங்கே போய் ஏகப்பட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு மரங்கள் வச்சு சேவை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு சுப்பிரமணிய சாமி செம்பூர் சடாநகர் சுப்பிரமணிய சாமி கோயிலில் பொது சேவை பண்ணிக்கிட்டு இருந்தேன், சம்பளம் இல்லாமல். அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன அயன் கடை வச்சுருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தில் நான் தமிழ்நாடு வந்துட்டேன். தமிழ்நாடு வந்து தர்மம் எடுத்தேன். திருச்செந்தூர் முத முத சர்மம் எங்கே எடுத்தேன்னா செம்பூர் சடாநகர் சுப்பிரமணிய சாமி கோயிலில். அதை எடுத்துட்டு அப்புறம் திருச்செந்தூர்லேருந்து எடுத்தேன். ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தஞ்சாவூர், வேலூர் இப்படி பல கோயிலில் தர்மம் எடுத்து பள்ளிக்கூடத்துக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த பள்ளிக்கூடத்துக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மதுரைக்கு வந்த இடத்துல கொரோனா வந்துட்டு, கொரோனா வந்தோடனே கொரோனாக்கு நிதியாக கொடுக்கலான்ட்டு கொரோனாக்கு நிதியாக கொடுத்துட்டேன். கிட்டத்தட்ட பல லட்சம் ரூபாயை நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இலங்கை தமிழர்களுக்கும் நிதி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இருந்து இவ்வளோ நாள் எல்லா மாவட்டத்துக்கும் கொடுக்கணுன்ட்டு எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கலெக்டரேட்டையும் நிதி கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பாம்பேக்கு போகலான்ட்டு போன வருஷம் பாம்பேக்கு போனேன். போன முன்னே செம்பூர் சடனார் சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்தேன். ஒரு மாடர்ன் ஸ்கூலுக்கு ஒரு முப்பதாயிரம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் கணபதி விழா வந்தது. கணபதி விழா வந்தோடனே அவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. நான் கொடுக்குறேன்னேன். அப்புறம் ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன். போன வாரம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு லட்ச ரூபா கணபதி விழாக்காக கொடுத்தேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் பெங்களூருக்கு வந்தேன். பெங்களூர் வந்து கேஆர் மார்க்கெட்டில் இருந்தேன். அங்கே எனக்கு கொஞ்சம் தாராளமாக எல்லோரும் பணம் தந்தேன்.
இன்னைக்கு என்ன கொடுத்தீங்க? அமௌண்ட் என்ன கொடுத்தீங்க சொல்லுங்க.
ஆ தாராளமாக பணம் கொடுத்தேன். அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து க கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டரிடம் ரூபா பத்தாயிரரூபா வாங்கினேன். என் பேர் புல்ப.
ஐயா, இது வரைக்கும் மொத்தம் தமிழ்நாடு போய் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கீங்க?
இது இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபது லட்சம் ரூபா வரைக்கும் கொடுத்துருக்குறேன். கணக்கு எல்லாம் கிடையாது, ஒரு மதிப்பாக போட்டு வச்சுருக்கேன். எனக்கு எழுத படிக்க தெரியாது. அதனால் இப்போ வந்து கேஆர் மார்க்கெட்டில் தான் நான் தங்கியிருக்கேன். பெங்களூர் கேஆர் மார்க்கெட்டில் தான். அங்கே தான் என்னை ஆதரிக்கிறாங்க. என் இது முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்காக கொடுத்தேன்.
இப்போ இப்போ எவ்வளோ அமௌண்ட்டு எதுக்காக கொடுத்தீங்க?